லைட்டாக பீதியாக இருக்குது ஹாய் எல்லாருக்குமே வணக்கம் தேங்க்யூ ஸோ நிறையா பேருக்கு தேங்க்யூ சொல்லணும் அதனால் மொத்தமாக தேங்க்யூன்னு சொல்லி முடிச்சிடுறேன் ஏன்னா சில பேரை விட்டுருவேன் நான் அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ அடிச்சு விட்டாங்க திரும்ப அடமலை மாதிரி திரும்ப போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அதனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி முக்கியமாக சொல்லணும்னா ரெண்டு பேருக்கு நான் ரொம்ப தேங்க் பண்ணும் ஒன்று ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க எனக்கும் அச்சம் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி இன்னொன்னு அஸ்வத் ப்ரோ அஸ்வத் இது எப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு அவர் ஒரு இருபது இன்டர்வியூ இருபது இன்டர்வியூலையும் இதை மறக்காம மாதிரி சொல்லிட்டாரு அவருக்கு டூ லாக்ஸ் இருக்கும் போதே நான் அவரை கூப்பிட்டேன் அப்படின்னு எல்லா இன்டர்வியூலையும் அதை சொன்னாரு அதனால உண்மையிலேயே ஒரு டூ லாக்ஸ் சப்ஸ்கிரைப் இருக்கும் போது கூப்பிட்டாரு இன்னும் சொல்ல போனா நம்ம சேனல் ஆரம்பிச்சு பதினோரா ஆறு சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி சொன்னாங்க எங்களுக்கு அதனால என்னைக்குமே அதை நாங்கள் மறக்க மாட்டோம் தர வேளினி கதை சொல்றதுக்காக ஆபீஸ் கூப்பிட்டாரு போய் உட்கார்ந்த என்னென்னமோ நிறைய பேசினாரு ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல சரி ஓகே டன் யூ ரைட் கை அப்படின்னா சரி ஓகே அப்ப நான் செலக்டா அப்படின்னு கேட்டேன் போ அப்படின்னா போய் அடுத்த நாள் இவனை வர சொன்னாரு சரி நமக்கு தான் ஒண்ணு தெரியல தமிழ் மீடியம்லேயே வந்திருக்கோம் இவன் கொஞ்சம் நாலேஜ் ஆனால் தானே அண்ணா வச்சுல படித்தவனா சரி இவனை கூப்பிட்டு போறேன் இவகிட்டே அந்த மனுஷன் அப்படிதான் பேசுறான் லைட் வரும் நீங்க இது இது பண்ணும் இது பண்ணு இது பண்ணும் அவனுக்கு ஒண்ணும் பொருள் அதுக்கப்புறம் நாங்களே மிஸ் ஆகிட்டோம் சரி ஓகே நம்ம ஒரு ஹாலிவுட் படத்துல நடிக்க போறோம் அப்படின்னு மாதிரி மிஸ் ஆகிட்டோம் சரி ஹாலிவுட் படம் தானே நடிக்கிறதுக்கு போயிட்டோம் பார்த்தா ஹாலிவுட் கேமராமேனே அங்க இருக்க உள்ள மார்க் மார்க்

நிச்சயத்துல வந்து சார்ஜ் எடுத்துட்டாருன்னா எங்களுக்கு எல்லாம் பீதி அது நான் பரவாயில்ல சில நேரத்துல பிரதீப் ரவுமே அது பீதி ஆகிடும் பீதி ஆயிட்டுதான் அவர் கொஞ்ச நேரத்துல அவர் என்ன பேசுறாரு அவருக்கு புரியாது ஆனா அவருக்கு ஒரு மல்டி நான் கண்டுபிடிச்சிட்டோம் என்ன திடீர்னு பேசிடுவாரு ஓகே டாலி நல்ல மண்ணு படித்து போயிடுவார் இப்ப இந்த மண்ணு அதுக்கப்புறம் உங்கள இல்ல அவங்கள அப்படிம்பாங்க சரி அவங்கள வேற யாரையா சொல்லிருக்காரு அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட போய் சொல்லுவாரு உங்களை நீங்க லைஃப் எல்லாம் கரெக்டாக தான் சரியா திக்கல அப்படின்னு போயிடு வேலேஜ் இந்த படம் உண்மையில ஆரம்பிச்சது ஒரு மாதிரி ஜாலியா ஆரம்பிச்சது முடியும் போது ஏன்டா முடியுது அப்படின்னு இருந்தது ஏன்னா மூணு பேரும் நல்லா சோறு போட்டாங்க சும்மா சொல்லக்கூடாது டெய்லி கடிக்கி அவ்வளவு ஹாப்பியா இருந்தது நம்ம ஆபீஸ்ல அப்படி ஒரு ஸ்டோர் பண்ணணும்னு ஏரியாங்க பல தடவை உயர்ந்திருக்கோம் ஏன்னா இது இது சிரும்பவும் சொல்லலாமே பல வார்த்தைகள் இது பண்ணி கட் பண்ணி பேச எடிட் பண்ணி நானே பேச வேண்டியதா இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மனுஷன் வந்து இந்த படத்துல போடும்போது அஸ்வத் புரோ வந்து ரீஇன்ட்ரோடியூசிங் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு ரெண்டு படம் பண்ணோம் மாட்டேன் சொல்ல மாட்டேன் ரெண்டு பண்ணோம் அதுல வந்து இட்லி கேட்டா இட்லி சொல்லுவாங்க தோசை கேட்டா வீட்டுல இருந்து எடுத்து வர மாட்டியா இருப்பாங்க இருக்கும்போது இங்க போன ஒரே நேரத்துல எல்லா நேரம் இருக்கட்டாலி மீன் இருக்கட்டாலி அதுக்கப்புறம் சில நேரத்துல பிரதி புரோக்கு கையெட் எடுத்து வருவாங்க

நான் ரெண்டு மூணு அப்படியே வந்துருவாரு சொல்லிட்டு சூட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் சொன்ன கதை தான் இப்ப எடுக்கிறாரா எனக்கு ஒழுங்கும் பதினேரங்கள்ல சண்டைய இருக்கும் சொல்லும் போது எடுக்கிறாரா அவர் என்ன எடுக்கிறாரோ அதை நினைப்போம் இதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க எந்த வாய்ப்பும் இல்ல அப்ப கிடைச்ச வாய்ப்பா யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு இது பண்ணதுதான் ஆனா எங்களை முழுமையா நம்பி எங்களை கூப்பிட்டதுக்கு அசோத்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அசோத் வந்து கூப்பிடம் வந்து ப்ரோல ஆரம்பிச்சோம் அப்புறம் வாராபாடா பிரெண்ட்ஸ் ஆனோ மாம மக்கானோ இப்ப என்ன மொழியில நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்னு எங்களுக்கே தெரியல சில நேரம்ல எடுத்தவனையே அளவுக்கு முன்னாடி ஒரே ஒரு கெட்ட வார்த்தை பேசுறோம் ஒத்த வார்த்தை அதை சொல்லிதான் ஆரம்பிக்கிறானே அப்படி ஒரு பிரெண்ட்ஸ் ஆயிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படியே தாண்டி வந்தோன்னா ரயில் சார் ரய்குமார் சார் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பயமாவே இருக்கும்ல ஏன்னா நாங்க காம்பினேஷன்ல எங்களுக்கு நிறைய இருக்கு சில நேரங்கள்ல சார் இப்படி நின்றுனாங்க நிக்க மாட்டோம் நாங்க ரெண்டு பேரும் ஓடிடுவோம் அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க சூப்பர் ஸ்டாரை எல்லாம் இப்படிலாம் சில நேரங்கள்ல அவர் காதல் மாதிரியே மிமிக்ரி மிமிக்ரி பண்றாரு எல்லாம் பண்ணி காமிச்சோம் ஆனா அவர் அதை கண்டிக்கவே இல்லை அதுக்காக இன்னைக்கு வரும்போது அசுன மேல ஏறி தேச ரஜினி சார் மிமிக்ரி பண்ணு பற்குனு முப்பிட்டு அசை ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாருன்னு முதல் மறந்துட்டு போயிருக்கு பரவாயில்ல தேங்க்யூ அதனால ரவிக்குமார் சார் சார்லாம் உண்மையிலேயே நம்ம வெளில இருந்து நம்ம ஒண்ணு பாக்குறோம் காமன் மேனா நம்ம ஒண்ணு பார்க்கும் போது எவ்வளவு பெரிய லெஜெண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் ஆனா இந்த படத்துல போது அப்படி இந்த வேலை ரொம்ப கூலா ரொம்ப ஜாலியா எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க பார்க்கும் போது உண்மையிலேயே பெருமையா இருந்தது நான் எங்க அப்பா கிட்ட போன் பண்ணி சொன்னேன் படையப்பா பண்ணிட்டு கூப்பிட்டு போனீங்க எல்லாம் இருக்காருப்பா பாங்க அப்படின்லாம் சொன்னேன் எங்க அப்பா நம்ப மாட்டேன் அவர்கிட்ட நான் கடைசியா ஒரு போட்டோ எடுத்துக்கணும் இந்த ஸ்டேஜ தாக்கா வச்சு கேட்டுக்கிறேன் சார் எனக்கு ஒரே ஒரு போட்டோ மட்டும் கொடுத்துருங்க எங்க அப்பா இன்னமும் நம்பல நான் படத்தை நினைக்கிறேன்னா நீ எந்த வீட்டில நடிக்கிறேன் பார்க்க போய் நடிக்கிறேன் அப்படின்னு அவ்வளவுதான் இதுக்கப்புறம் பிரதீப் ப்ரோ பிரதீப் ப்ரோ ஃபுல் ஜாலி காலேஜ் படம் காலேஜ்ல என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் நாங்க அந்த காலேஜ்ல பண்ணோம் ஜாலியா இருந்தோம் நல்ல மனுஷன் எந்த எந்த இதுவுமே இதுவுமே நான் நான் இந்த ஹீரோ இது மாதிரி அவர் கிடையாது அவர் டீம்ல ஒருத்தர எங்களை உள்ள போனங்கே சேர்த்துக்கிட்டேன் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றதா இருக்கட்டும் அவரு பண்ண ஷார்ட் பிலிம்ல ஆரம்பிச்சு இப்ப அவருக்கு நடக்கிற அவரோட கதைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே எங்கள்கிட்ட சொல்லுவார் அது மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு இது தலைவா இது இது என்ன பண்ணலாம் இது என்ன பண்ணலன்னா இதை இப்போ பண்ணிடாதீங்க இது கரெக்டான குரோத்தாக இருக்காது இதை பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை பண்ணணும் இப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பயணியராக நின்று அதுவும் எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு யூடியூபராக அவரை நாங்கள் ஃபீல் பண்ணோம் ஸோ ஒரு மூத்த யூடியூபர் எங்களுக்கு எங்களுக்கு அடுத்தது அவங்க கொடுத்தாங்க மித்தபடி எனக்கு இங்கே இன்னைக்கு தான் நிறைய பேர்த்த பார்த்தேன் அதனால எனக்கு பாதி பேர்த்து தெரியாது இதுக்கெல்லாம் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அந்த அதையும் தாண்டி இந்த பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ நீங்க வீடியோ பார்த்தீங்க அந்த வீடியோ மூலயமா கொஞ்சமா ஏதோ பேர் கிடைச்சிது அந்த பேர் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறோம் ஸோ இருபத்தி ஒன்னாம் தேதி டிராகன் படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது எப்படி யூடியூப்ல பாத்தீங்களோ அதே மாதிரியே தியேட்டர்லமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன் நன்றி தேங்க்யூ டலிங் தேங்க்யூ தேங்க்யூ டெல்லிங் பட் ஒரு ஸ்டோரி பண்ணுறப்போ ஒரு தடவை உங்களை கோட் பண்ணி ஏதோ ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்து அந்த ஸ்டோரியை பார்த்தோம் இன்னைக்கு இப்படி டிராகன் ஸ்டோரியில உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்குறது எவ்வளவு சந்தோஷம் ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு சூப்பராக நடந்துட்டு இருக்கு சுற்றி நல்ல நண்பர்கள் இருக்காங்க ஒரே ஒரு கேள்வி லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு முக்கியமா எங்களோட டார்லிங் பார்க்குறாரு அப்படின்றது மட்டும் சொல்லணும் இப்படி இந்த மேலே வந்து இன்னைக்கு ஏன்னா படத்திலும் அவ்வளோ சூப்பராக சக்ஸஸ் தேடி போற ஒரு ஃப்ரெண்டு இப்போ ஒரு சம்பளம் காய்ச்சல் கூட ஏன்டா எங்கிட்ட வாங்கி கொடுக்குற அளவுக்கு நல்ல நண்பராக இருக்கீங்க எங்க விந்து எப்படி பாக்கறேன் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இங்கே என்ப்பாக்கி இருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு பிக்னேஸ்க்கு அந்த மீட் பண்ண வந்துச்சு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துது இவ்வளோ பேர் வீடியோ பார்த்த தான் இதை என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுது அதே மாதிரி படத்துலேயும் என்னோட கேரக்டர் பேர் அன்பு நானும் அவனும் நானும் பிரதீப் ரவ வந்து பயங்கரமான ஒரு அந்த காலத்தில் ஒரு சூர்யா தேவா அப்படின்னா அந்த அடுத்த காலத்தில் இந்த அன்பும் பேர்லாம் ரிப்பீட் பண்ணலாமா சொல்லக்கூடாதா சொல்லக்கூடாதா என்ன அங்கேயும் மிரட்டுற நீ வெளில வாடி அதனால அதான் பேர் ரிவீல் பண்றாங்க என் பேர் அன்பு அந்த மாதிரியான ஒரு நட்பு இந்த படத்திலையும் பார்க்கலாம் அண்ட் நிறைய பேர் வந்து இத நிறைய இடங்களை சொல்லிட்டே இருந்தாங்க இது வந்து அந்த படமா இருக்கு இது வந்து இந்த படமா இருக்குன்றது ஆனா இது நான் பார்த்துட்டேன் அதனால சொல்றேன் நீங்க யோசிக்கிற எந்த படம் மாதிரியும் இருக்காது இது புதுசா ஒரு நல்ல படமா உங்களை என்டர்டைன் பண்ற படமா தான் இருக்கும் அதுல நான் ஜோரா சொல்றேன் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ

ஓகே சார் ரெண்டு பேர் ரெண்டு பேரில் யார் இல்லை நிறைய டேக் வாங்குவாங்க ஏன்னா நீங்கள் அந்த அடிக்கடி இன்டர்வியூஸ்ட்டு சொல்லுவேன் என்ன என்ன டேக் எல்லாம் சொல்லுவேன் ரெண்டு பேர்ல யார் நிறைய டேக் வாங்குங்க இதுக்கான தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா நான் ஒரு டேக்ல பண்ணிடுவேன் அவர் தான் ஒரு ஆறு டேக் கேட்பாரு அதான் டேரக்டர் சார் நான் ஒட்டைக்குள்ள பண்ணிருவேன் அவர் வந்து இல்லதான் கொஞ்சம் ஹிந்தி மாத்தலாம் எப்படி மாத்தலாம் சொல்லி ஆறுட்டே கேப்பாரு அதுக்கப்புறம் ஒரு ஏரி எட்டுன்னு போய் அப்புறம் நிகேஷ் சார் டென்ஷன் ஏட்ரா மேன் ஜஸ்ட் அப்படின்னு இங்கிலீஷ்லதான் பேசுவாரு ஆனா நிகேஷ் சார் உண்மையாலே மைக் எடுத்து ரொம்ப சாதுவா பேசுனது இந்த மேடையிலதான் அப்படி கிடையவே கிடையாது

தம்பி கொஞ்சம் பயப்படலாம் சொல்லி வந்து அவரே எனக்கு ஸ்வெட்டெல்லாம் தொடச்சி விட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை சில் விவ் டைம் எவ்ரி திங் அப்படின்னா ஓகே சார் ஒன்றுமே புரியல நான் போயிடுவேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆகி லாஸ்ட் நாள்லாம் எனக்கு பேக்கப்னு சொல்லும் போது யாரெல்லாம் எனக்கு கை சொன்னாங்கன்னு தெரியல சார் எனக்காக பார்த்து பூரே அதெல்லாம் சொன்னாரு ஸோ சாரோடயே ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி தேங்க்யூ சார் அது இங்க பேசுறதே வந்து நல்லா தெரியுது டக்குன்னு வந்து இமிட்டேட் பண்ணி யார் எப்படி பேசுவாங்க கரெக்டா சொல்லிடுவீங்க சரியா ஆனா அசோக் சார் வந்து எப்படி வேலை வாங்கினார் ஒரு டேரக்டர் அவர் எப்படி உங்ககிட்ட வேலை வாங்கினாரு பிரதீப் சார் அவரும் எப்படி பேசிப்பாங்க சித்து அவர்களுக்கு வந்து எப்படி வேலை வாங்குவாரு இதெல்லாம் நீங்க பண்ணி காட்டுங்க பேசி காட்டுங்க

அங்கேயும் அந்த நாள் தான் இருந்தாங்க அதுக்கப்புறம் இதே மாதிரி இருந்தாங்க பட் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் பட் எனவே தேங்க்யூ டெல்லிங் எங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா நாங்கள் பார்த்து ரசிக்கிற ரெண்டு பேரை நீங்கள் வெள்ளித்திரையில் பார்க்க போகிறோம் ரசிக்க போகிறோம் கொண்டாட போகிறோம் அவ்வளோ பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு கை தட்டலும் உங்களுடைய உழைப்புக்காக கிடைக்கிறது தான் லோஸ் ஆஃப் லவ் இன்னும் பல படங்கள் உங்களுக்கு பார்க்க அண்ட் ட்ராகன் என்ஜாய் பண்ண எங்களை மனமார்ந்த வார்த்தைகள் தேங்க்யூ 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 அண்ட் லவ் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ட்ராகன் படம் பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் திரையரங்கில் பார்த்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ லவ் யூ ஆல் Thank so